ஆன்மீகத்தின் வழி நடக்கும் அன்பு சொந்தங்கள் அனைவருக்கும் வணக்கம். பொதுவா நம்மளுடைய வாழ்க்கையில நம்ம எல்லாருடைய எதிர்பார்ப்பு என்ன தெரியுங்களா? இன்னைக்காவது நமக்கு நல்லது நடந்துராதா? அட இந்த வாரமாச்சும் நமக்கு ஒரு நல்ல வாரமா இருக்காதா? இந்த மாதம், அட இந்த வருஷம் அப்படின்னு நம்மளுடைய எதிர்பார்ப்பு என்னவோ நீண்டுகிட்டே தான் இருக்கு. ஆனா ஒரு நாளும் நம்ம சொல்ற மாதிரி இல்ல. அதாவது ஆஹா என்னடா வாழ்க்கை அப்படிங்கிற மாதிரியும், அடடா அப்படிங்கிற மாதிரி ஒரு நாளும் இல்ல. ஆனா இதுக்கு எல்லாத்துக்கும் நேர்மாறா வந்துட்டு கடவுள் நமக்கு ஒரு வாழ்க்கையை கொடுத்திருப்பான். எப்படி தெரியுங்களா? நீ வந்து கஷ்டப்பட்டே சாகு, நீ எப்பவும் வந்து பாத்தீனாக்கா ஒரு எட்டு வச்சுனாக்கா உன்னை 10 எட்டு நான் கீழே இழுத்து விடுவேன். உன் வாழ்க்கையில ஒரு நாளும் நீ சிரிக்கணும்னு நினைச்சிடாத. ஒரு வாட்டி நீ சிரிச்ச அப்படின்னாக்கா 10 வாட்டி உன்னை அழுக விட்டுருவேன். இப்படிதான் நம்ம வாழ்க்கையை கொடுத்திருப்பாங்க இல்லையா? ஆனா இது எல்லாம் நிரந்தரமா அப்படின்னாக்க நிச்சயமா கிடையாதுங்க. நம்ம இப்ப சொல்றோம் இல்லையா, இது எல்லாமே நம்மளுடைய ஆதங்கம் தான். ஆனா கடவுளை பொறுத்த வரைக்கும் அப்படி கிடையாது. இதுக்கு ஒரு எக்ஸாம்பிள் சொல்லணும்னாக்கா, நம்மளுடைய அப்பா அம்மா கிட்ட நம்ம வந்து நிறைய எதிர்பார்ப்பு வச்சிருப்போம், நிறைய ஆசைப்பட்டு கேட்டு அழுது போறோன்னு இருப்போம். அப்பெல்லாம் நம்ம வந்து அப்பா அம்மா மேல நம்ம கோபம் கூட பட்டிருப்போம், இவங்க நமக்கு எதுவுமே செய்ய மாட்டிருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு. ஆனா அதுவே நம்ம அப்பா அம்மா ஆகுறப்போ அப்பா அம்மாவுடைய கஷ்டங்கள் நமக்கு புரியும். அந்த சமயத்துல திரும்பி பாக்குறப்போ அப்பாவும் அம்மாவும் வயசாகி நிப்பாங்க. ஓகேங்களா? அந்த மாதிரிதான் கடவுள் நமக்கு இப்ப சோதனை கொடுக்குறாரு அப்படின்னாக்க நம்முடைய வாழ்க்கையில இனி வரக்கூடிய காலத்தை இந்த அனுபவத்தை வச்சு முன்னேறி போகணும். அதே மாதிரி அப்ஸ் அண்ட் டவுன்ஸ் வரப்போ நம்மளை நம்ம வந்து தற்காத்துக்கணும். அதாவது அப்ஸ் அண்ட் டவுன்ஸ் வரப்போ நம்ம வந்துட்டு பேலன்ஸ்டா வாழணும் அப்படிங்கிறதுக்கு தான் சின்ன சின்ன போராட்டங்களை கடவுள் கொடுத்துக்கிட்டு தான் இருக்காரு. நீங்க ஒரு விஷயம் சொல்லுங்களேன், உங்க வாழ்க்கையை எடுத்துக்கிட்டோம் அப்படின்னு வச்சுக்கோங்களேன். நீங்க விவரம் தெரிஞ்சதுல இப்போ வரைக்கும் நான்லாம் எப்படி கஷ்டப்பட்டேன் தெரியுமா அப்படின்னு ஆரம்பிச்சு உங்களுக்கு பெரிய நெருக்கடி ஒண்ணு வந்திருக்கும். அந்த இதெல்லாம் கேட்டோம்னா, மேடம் அன்னைக்கெல்லாம் கேட்டீங்கன்னா உசுறு மட்டும்தான் இருந்துச்சு. அந்த பிரச்சனையை தீர்க்கிறதுக்கு நான் விழுகாத கால் இல்ல, நான் கேட்காத ஆள் இல்ல அப்படிங்கிற மாதிரி ஆரம்பிப்போம். ஆனா அந்த பிரச்சனையை தாண்டி வெளியே வந்திருப்போம் இல்ல, அந்த ஒரு பாயிண்ட் யாரு கொடுத்திருப்பா தெரியுங்களா? கடவுள் தான் கொடுத்திருப்பாரு. ஓகேங்களா? நம்மள வந்து தண்ணியில அழுத்துறப்போ அந்த பந்து எப்படி மேல வருதோ அந்த மாதிரி நம்ம மேல வரணும்னு தான் கடவுள் எதிர்பார்க்கிறார். நமக்கு வரக்கூடிய சோதனைகளும் அப்படிதாங்க. பாசிட்டிவா திங்க் பண்ணுங்க. உங்களுக்கு பிடித்த தெய்வங்களுடைய வழிபாடு உங்களுக்கு எப்பவுமே துணை நிற்கும். நம்ம ஒரு தப்பு தண்டக்கு போகல, நம்ம ஒருத்தருடைய வாழ்க்கையை கெடுக்கல அப்படின்னாவே நம்ம நிச்சயமா நல்லா இருப்போங்க. இதை மட்டும் மனசுல வச்சுக்கோங்க. அந்த வகையில 12 ராசிக்கும் இந்த ஜூலை மாதம் அப்படிங்கிறது சில பேருக்கு சாதகமாகவும் சில பேருக்கு பாதகமாகவும் இருக்குங்க. அப்படி சாதகமா இருக்கக்கூடிய அன்பர்களுக்கு இன்னும் சிறப்பா உங்க வாழ்க்கையை மெருகேத்திக்கிறதுக்கும், பாதகமா இருக்கு அப்படின்னாக்கா அதுக்கான வழிமுறைகளும் நம்ம இந்த வீடியோ பதிவுல பார்க்கலாங்க. அந்த வகையில ஜூலை மாதம், அதாவது ஆங்கில வருடத்துல 7வது மாதமாக பிறக்க போற அந்த ஜூலை மாதம் அப்படிங்கிறது 12 ராசியில 5வது ராசியாகவும் சூரிய பகவானை ராசி அதிபதியாகவும் கொண்ட சிம்ம ராசிக்கு மத்தவங்களை பொறுத்த வரைக்கும் இவங்க ரொம்ப கர்வம் கொண்டவங்க. மத்தவங்களுடைய பார்வைக்கு மட்டும் இல்லைங்க, கொஞ்சம் வந்து நாங்க கர்வசாலி தான். காரணம் சொல்லட்டுங்களா? யாரையும் ஏமாத்தி பொழைக்க மாட்டோம், யாருக்கும் வந்துட்டு தலை வணங்க மாட்டோம். அதாவது அன்பா என்னை கூப்பிட்டீங்க, அன்பா ரெண்டு அடி அடிச்சீங்கன்னா கூட நான் வாங்கிப்பேன், ஆனா என்கிட்ட ஆணவத்தை காட்டினீங்கன்னாக்க வேலை ஆகாது அப்படின்னு எப்பவுமே தைரியமாகவும் தன்னுடைய வேலையை மட்டும் பார்த்துக்கிட்டு உழைப்பால முன்னேறணும்னு நினைச்சு வாழ்ந்துட்டு இருக்கக்கூடிய சிம்ம ராசிக்கு இந்த ஜூலை மாதம் அப்படிங்கிறது எப்படிங்க வரப்போகுது? பொதுவாவே இந்த உலகம் முழுக்கவே தைரியசாலிங்களை எப்பவுமே தலையில தட்டிக்கிட்டே இருக்கும். ஆனாலும் அதையும் கடந்து பல சோதனைகளையும் தாண்டி ஏதாவது ஒண்ணு என்னோட வாழ்க்கையில ஒரு நாள் நல்ல நாள் பிறக்கும்னு வாழ்ந்துட்டு இருக்கீங்க. உண்மைதான சிம்ம ராசி அன்பர்களே? உங்களுடைய எண்ணத்துக்கு தகுந்த மாதிரி இந்த ஜூலை மாதம் இருக்க போகுதா? அதை பார்த்து தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி நம்ம சேனல்ல பார்க்கக்கூடிய சிம்ம ராசி அன்பர்கள் நீங்களாக இருந்தீங்கன்னா இந்த மாதம் முழுக்கவே நீங்க வழிபட வேண்டிய தெய்வம் யாரு தெரியுங்களா? சிவபெருமான். நீங்க கோபம் வந்துட்டா ருத்ர தாண்டம் ஆடுவீங்க. அதே தாங்க ருத்ர தாண்டவம் ஆடக்கூடிய, அதாவது தன்னுடைய பக்தர்களுக்கு ஏதாவது ஒரு கஷ்டம் நஷ்டம் அப்படின்னா தன்னுடைய கோபத்தால அதை அழிக்கும் திறன் கொண்ட சிவபெருமானை வழிபாடு செய்வதன் காரணமா உங்களுடைய வாழ்க்கைக்கு ஒரு வழி பிறக்கும். புரியுதுங்களா? சோ நீங்க என்ன செய்யணும் அப்படின்னு பார்த்தாக்க, ஒவ்வொரு திங்கட்கிழமையும் அருகில இருக்கக்கூடிய சிவபெருமான் ஆலயத்துக்கு வில்வ மாலையோட போயிட்டு அவர் வழிபாடு செய்யணும். இதை மட்டும் செஞ்சா போதும், நிச்சயமா ஒரு நல்ல எதிர்காலம் இருக்கு. ஓகேங்களா? ஒரு நாள் நல்ல நாள் அப்படின்னு நினைக்கிறீங்க இல்லையா? ஒவ்வொரு நாளும் நல்ல நாளா கண்டிப்பா உங்களுக்கு பிறக்குங்கிறதுல சந்தேகம் வேண்டாம். ஓம் நம சிவாய, ஓம் சிவபெருமானை போற்றி போற்றி. இவருடைய நாமத்தை சொல்லி நாள் முழுக்கவே சிவசிவான்னு இருங்க. உங்களை நம்பி யாரு வந்தாலும் அவங்களுக்கு உங்களால முடிஞ்ச உதவிகளை செய்யுங்க. நீங்க உதவி செய்யக்கூடிய இடத்துல நிச்சயமா சிவபெருமான் வந்து நிப்பாருங்க. உங்ககிட்ட வாங்குற உதவியை உங்களுக்கு பல மடங்கு பல விதங்கள்ல நன்மைகளாகவும் உங்களுடைய கஷ்டங்கள் விலகக்கூடிய விதத்திலையும் மாற்றி கொடுப்பார். நம்பிக்கை இருந்தது அப்படின்னாக்க சிவபெருமானுடைய நாமத்தை சொல்லி இல்லாத ஏழை எளிய மக்களுக்கு உணவுக்கு உதவுங்க. உங்களால முடிஞ்ச அளவுக்கு வந்து அன்னதானம் செய்யுங்க. ஒரு 4 பேருக்கு உங்களால சாப்பாடு வாங்கி கொடுக்க முடிஞ்சாலும் சரிங்க, அதை செய்யுங்க. நிச்சயமா நீங்க கொடுக்கக்கூடிய உணவு வந்து யாருக்கு தெரியுமா போய் சேரும்? அந்த சிவபெருமானுக்கு போய் சேருங்க. சிவபெருமான வழிபாடு செய்யும் பொழுது இன்னொரு விஷயம் உங்களுக்கு பிளஸ்ஸா அமையுங்க. உங்களுக்குள்ள இருக்கக்கூடிய நெகட்டிவிட்டி, கர்வம், அதாவது நான் தான் அப்படிங்கிற எந்த ஒரு விஷயம் வந்து உங்களுக்குள்ள இருக்கவே இருக்காதுங்க. அந்த விஷயம் விட்டு விலகிட்டாவே நமக்கு வந்து பாத்தீங்கன்னா கஷ்டங்கள் ஒருபோதும் நிலைக்காது. காரணம் என்ன தெரியுங்களா? தனக்குன்னு வந்து அணிகலனா மத்த சுவாமிகளுடைய காட்சி மாதிரி தங்கம் வைரம் வைடூரியன்னு அணிஞ்சுக்கிட்டு காட்சி அளிக்கல. ஏழ்மையான முறையில ஒரு சாம்பலை எடுத்து பூசிக்கிட்டு, மண்டை ஓட்டை வந்துட்டு கழுத்துல மாலையா போட்டுக்கிட்டு, பாம்பை கழுத்துல சுத்திக்கிட்டு எளிமையின் கடவுளா இருக்கக்கூடிய இவருடைய வழிபாடு உங்களுக்கு பல விதங்கள்ல வாழ்க்கையில ஒரு நல்ல பாடத்தையும் நல்ல வழிகாட்டுதலையும் கொடுக்குங்கிறதுல சந்தேகம் வேண்டாம். நம்பிக்கையோட கடவுளை அணுகுங்க, அணுகுங்க, அணுகுங்க. இதை மட்டும்தான் நான் எப்பவுமே எல்லாருக்கும் சொல்றது. ஆன்மீகம் என்பது எளிமையே. நீங்க கோடி கணக்குல செலவு செஞ்சு பரிகாரம் செஞ்சாலும் சரி, இந்த உண்மையான பக்தியோடய நீங்க வழிபாடு செய்யறதுக்கு ஈடு இணை வராது. என்னம்மா நீ ரொம்ப பேசிக்கிட்டு இருக்க அப்படின்னு நினைக்கிறவங்களுக்கு ஒரு விஷயம் சொல்றேன், மன்னிச்சிடுங்க. பிடிச்சிருந்தா தொடர்ந்து பார்க்கலாம், இல்ல ஸ்கிப் பண்ணிட்டு உங்களுக்கு எங்க தேவையோ அதை மட்டும் பாருங்க, சரிங்களா? அந்த வகையில சிவனுடைய நாமத்தை சொல்லி இந்த வீடியோ பதிவை தொடங்கலாங்க. சிம்ம ராசியை பொறுத்த வரைக்கும் மகம், பூரம், உத்திரம் 1ஆம் பதம் இந்த 3 நட்சத்திரங்கள் சேர்ந்தது தானங்க நம்மளுடைய சிம்ம ராசி. இவர்களுக்கு கிரகங்களுடைய அமைப்பின் காரணமா எந்தெந்த இடத்துல எந்தெந்த கிரகங்கள் இருக்காங்க, எப்படி கூட்டணியில இருக்காங்க, அவங்க சாதகமா இருக்காங்களா பாதகமா இருக்காங்களா ஒரு விஷயம். அடுத்ததா இந்த மாதம் எந்த கிரகங்களுடைய மாற்றம் ஏற்பட போகுது அதையும் பொறுத்து தாங்க இந்த ஜூலை மாத பலன் அப்படிங்கிறது, சரிங்களா? அந்த வகையில கிரக நிலைகள் இந்த மாதத்தை பொறுத்த வரைக்கும் தன வாக்கு குடும்பஸ்தானத்துல கேது பகவான், கலத்திரஸ்தானத்துல சனி பகவான் வக்ரகதியிலையும், அஷ்டமஸ்தானத்துல ராகு பகவானும், பாக்கியஸ்தானத்துல சந்திரன் மற்றும் செவ்வாய் பகவான் கூட்டணியிலையும், தொழில் ஸ்தானத்துல குரு பகவான், லாபஸ்தானத்துல சூரிய பகவானும் சுக்கிர பகவானும் கூட்டணியில அமர்ந்திருக்காருங்க. அடுத்தா அயன சயன போகஸ்தானத்துல புதன் பகவான் என கிரக நிலைகள் இப்படி இருக்கு. அடுத்தா கிரக மாற்றங்கள்னு பார்த்தோம்னா வரக்கூடிய 7/7/2024 அன்னைக்கு சுக்கிரன் லாபஸ்தானத்துல இருந்து அயன சயன போகஸ்தானத்துக்கு மாறுறாருங்க. அடுத்த 11/7/2024 அன்னைக்கு செவ்வாய் பாக்கியஸ்தானத்துல இருந்து தொழில் ஸ்தானத்துக்கு மாறாரு. இவரை தொடர்ந்து 16/7/2024 அன்னைக்கு சூரியன் லாபஸ்தானத்துல இருந்து அயன சயன போகஸ்தானத்துக்கு மாறாருங்க. சோ இந்த கிரகங்களுடைய மாற்றத்தை பொறுத்தும் கிரகங்களுடைய அமர்வை பொறுத்தும் இந்த மாதம் சிம்ம ராசிக்கு எப்படி நெருக்கடிகள் வந்தாலும் சரி, எப்படிப்பட்ட ஒரு இக்கட்டான சூழ்நிலை வந்தாலும் சரி, இவங்க வந்து கலங்க மாட்டாங்க. அதை எதிர்த்து நின்னு நீயா நானான்னு ஒரு கை பாத்திரலான்னு சொல்லிட்டு தைரியமா நிப்பாங்க. இப்படிப்பட்ட குணம் கொண்ட சிம்ம ராசி அன்பர்களே, இந்த மாதத்தை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு இத்தனை நாட்களாக மனசுல இருந்து வந்த வீண் மனக்கவலைகள் அகலுங்க. ஒரு மாதிரி உங்களுக்கே உங்களை பிடிக்காத அளவுக்கு சோர்ந்து போய் இருந்தீங்க இல்லையா? ஏதாவது ஒரு விஷயத்த நினைச்சு கவலைப்பட்டுக்கிட்டே இருக்குது, நடந்தது நடக்க போறது நடந்துருமோ அப்படின்னு ஓவர் திங்கிங் உடம்புக்காகாது. சிம்ம ராசி அன்பர்களே, விட்டுருங்க. கையில இப்ப என்ன இருக்கோ அதை வச்சுட்டு என்ன பண்ண முடியுமோ யோசிங்க, ஓகேங்களா? மத்தவங்களுடைய வாழ்க்கையை சரி செய்யறதும் நமக்குடைய பொறுப்பு தானே, இல்லைன்னா சொல்ல. ஏன்னா சிம்ம ராசியை பொறுத்த வரைக்கும் ஆளுமை திறன் கொண்டவங்க, அகிலத்தையே ஆட்சி செய்யக்கூடிய அளவுக்கு ஆளுமை திறன் உங்களுக்கு இருக்குதானே, இல்லைன்னா சொல்ல. ஆனா இப்படிப்பட்ட உங்களால குடும்பத்தையே சமாளிக்க முடியலையே ஏன் அப்படின்னு யோசிச்சிருக்கீங்களா?
காரணம் சொல்றேன் கேட்டுக்கோங்க. பாசம். ஒரு விஷயத்த நல்லது கெட்டது எஸ் ஆர் நோ அப்படின்னு வீட்டுல இருக்கிறவங்களுக்கு எடுத்து சொல்லி புரிய வைங்க. கோபம் மட்டும்தான் வருது, அதை வந்து அவங்களுக்கு வெளிப்படுத்தும் போது அது வந்து கண்ணீரா மாறுது இல்லையா? சோ அதை கொஞ்சம் அவாய்ட் பண்ணிக்கோங்க. அடுத்ததா எதிர்பாராத செலவுகள் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. இதன் காரணமா உங்களுடைய கையிருப்பு குறைவதற்கும் வாய்ப்பு இருக்கு. ஒரு சிலருக்கு வந்து கடன் வாங்கக்கூடிய சூழ்நிலை கூட ஏற்படும். இதுக்கு நம்ம என்ன மேடம் பண்றது அப்படின்னா, செலவுகள் வரப்போகுது அப்படின்னால கையிருப்புல வரவு வரும்போதே அப்படியே எடுத்து வச்சிருங்க. ஓகேங்களா? நம்ம செலவை எதிர்பார்த்துக்கிட்டே இருக்கும்போதுதான் அந்த செலவு வந்து வராது. செலவே வராதுப்பா, நம்ம கையில இருக்கிறத நம்ம தாம் தூம்னு செலவு பண்ணலாம்னு நினைச்சுக்கிட்டு இருப்போ திடீர்னு செலவு வரும். சோ நம்ம செலவை எதிர்பார்த்து கையிருப்பை கொஞ்சம் இறுக்கி பிடிப்போம். சரிங்களா? அடுத்து அவங்களுடைய முயற்சிகள்ல ஏற்பட்டிருந்த தடைகள், நீங்க திட்டமிட்டு செயல்பட்டீங்க அப்படின்னா அந்த தடைகள் விலகுங்க. இடம் விட்டு இடம் போய் வெளியில தங்கக்கூடிய ஒரு சூழ்நிலையும் ஒரு சிலருக்கு ஏற்படுங்க. எந்த ஒரு விஷயத்திலையும் திருப்தி இல்லாத நிலை காண்றதுக்கும் வாய்ப்பு இருக்கு. முக்கியமா பெண்களுக்கு எந்த முயற்சியிலையும் சாதகமான பலன் கிடைக்கிறதுல கொஞ்சம் தாமதமாகவே தவிர்த்து கண்டிப்பா உங்களுடைய முயற்சிக்கு ஏற்ற பலன் பெண் சிம்ம ராசிக்காரர்களுக்கு உண்டுங்க. மனக்கவலைகளும் ஏற்படலாம் இதை நினைச்சு தாமதமாகுதே அப்படின்ட்டு. ஏன்னா சிம்மத்தை பொறுத்த வரைக்கும் எப்படி தெரியுங்களா, இவங்களுடைய வேகம் விவேகம் எல்லாமே ஒரே மாதிரி இருக்கும். அதுக்கு தகுந்த மாதிரி ரிசல்ட்டும் எதிர்பார்ப்பாங்க. நான் தான் செஞ்சேன்ல அந்த வேலை, எனக்கு கூலி கிடைக்கணும் இல்ல, அந்த மாதிரின்னு வச்சுக்கோங்களேன். ஆனா அதுல கொஞ்சம் தாமதம் ஏற்படும். இதை மட்டும் பொறுமையா ஹேண்டில் பண்ணிட்டீங்க அப்படின்னாக்க அந்த பிரச்சனை வந்துட்டு உங்களுக்கு மனக்கவலையா மாறாது. ஓகேங்களா? போயிட்டு போகுது, என்னோட வேலையை நான் செய்யறேன், எனக்கு வரும்போது வரட்டும் அப்படின்னு மட்டும் ஒரு திட்டமிடுதலை வச்சுக்கோங்க. நம்மளுடைய மைண்ட் செட் தான் நம்மளுடைய வாழ்க்கைக்கு முக்கியமான அச்சாணி. சரிங்களா? அடுத்த குடும்பத்தை பொறுத்த வரைக்கும் கலகலப்பு குறையுங்க. எதுலுமே ஒரு வெறுப்பு, திடீர் கோபம் வர்றதுக்கும் வாய்ப்பு இருக்கு. கணவன் மனைவிக்கிடையே கருத்து வேற்றுமை ஏற்பட்டு நீங்குங்க. பொதுவா சிம்ம ராசியுடைய கணவன் மனைவியை பொறுத்த வரைக்கும் எப்பவுமே ஒரு மோதல் இருந்துகிட்டே இருக்கும். இந்த விஷயம் உண்மை நினைச்சா கமெண்ட் பாக்ஸ்ல நிச்சயம் பதிவிடுங்க. காரணம் என்ன தெரியுங்களா? சிம்மத்தை பொறுத்த வரைக்கும் இப்படிதான் அப்படின்னு வாழும். ஏன்னா இவங்க என்ன சொல்றது, கட்டு மஸ்தா வாழணும்னு நினைப்பாங்க. கட்டு கோப்புன்னு சொல்லுவாங்க இல்லையா, அப்படி. ஆனா இவங்களுடைய வாழ்க்கை துணை இருக்கு இல்லைங்களா, அது வந்து பாத்தீங்கன்னா நெளிவு சுழியோட வாழ்றவங்க. அதனாலவே இவங்களுடைய அந்த கோட்பாடுக்கு அவங்க ஒத்து வர மாட்டாங்க. இருந்தாலும் சிம்ம ராசி நிறைய விஷயங்களை விட்டு கொடுத்து அவங்கள வந்து சேர்த்து பிடிச்சுதான் வாழ்ந்துட்டு இருக்காங்க. இந்த விதத்திலையும் கொஞ்சம் மோதல்கள் வரும், அது வந்துட்டு நிலைக்காது, நீங்கிடும். அடுத்தா உங்களுடைய பேச்சின் இனிமை சாதுரியத்தால நீங்க எடுத்த காரியங்களை எல்லாத்தையுமே சாதகமா செய்து முடிக்குவீங்க. அடுத்து உங்களுடைய பிரச்சனைகள்ல நீங்க தலையிடாமல் இருப்பது இந்த மாதத்தை பொறுத்த வரைக்கும் ரொம்ப சிறப்பு. பல விதங்கள்லயும் சிறப்பு தான். இன்னைக்கு மட்டும் இல்ல, இந்த மாசம் மட்டும் இல்ல, எப்பவுமே கொடுக்கல் வாங்கல், மத்தவங்களுடைய விஷயத்துல தலையிடுறது, இந்த பஞ்சாயத்து பண்றது, இதெல்லாம் சிம்ம ராசிக்கு ஒத்தே வராது. காரணம் சொல்றேன் கேட்டுக்கோங்க.
இப்போ ஒருத்தன் கடன் வாங்கியிருப்பான், அவனுக்கு நீங்க ஜாமீனுக்கு போனீங்கன்னு வச்சுக்கோங்களேன், அந்த கடனை நீங்க கட்ட வேண்டியதா வரும். ஏன்னா அப்படியே திருப்பி விட்டுடுவான். அந்த இடத்துல உங்களுடைய கோபத்தை தூண்டி விட்டுடுவான். நீங்க அவங்களுக்கு வந்து பாசத்தோட தான் அவங்களுக்கு வந்து உதவி செய்ய போயிருப்பீங்க. அந்த பாசத்தின் வெளிப்பாடா அந்த கடனை நீங்களே கட்டுறதுக்கு பொறுப்பேத்துக்கிட்டு வந்துருவீங்க. அது உங்க கையை எடுத்து உங்க கண்ணை குத்திக்கிற அளவுக்கு கூட இருக்கவன் பண்ணி விட்டுடுவான். அவன் ஜாலியா போயிடுவான். வாங்கி தின்னுவான் ஒருத்தன், அதுக்கு வட்டி கட்டுறவன் ஒருத்தங்கிற மாதிரி நீங்க மாட்டிப்பீங்க. சோ என்ன பண்ணுங்கிறத யோசிச்சுக்கோங்க. அடுத்த சொந்தமா தொழில் செய்யக்கூடிய சிம்ம ராசியை பொறுத்த வரைக்கும் தொழில் வியாபாரத்துல ஈடுபட்டு இருக்கக்கூடிய உங்களுக்கு நிறைய போட்டிகளை சந்திக்க வேண்டி இருக்குங்க. இருந்தாலும் அந்த போட்டிகள்ல நீங்க தான் வெற்றி பெறுவீங்க. வாடிக்கையாளர்கிட்ட மட்டும் கொஞ்சம் கடுமையா பேசுறத தவிர்ப்பது ரொம்பவே நல்லது. அவங்க ஒரு பொருளை கேட்கறாங்கன்னு வச்சுக்கோங்களேன், கொஞ்சம் விலை குறைச்சும் கேட்கறாங்க, அது அநியாயமாவே அவங்க கேட்கட்டுமே, பட் வாடிக்கையாளர்கள் அப்படிங்கிறது நமக்கு ரொம்ப முக்கியம். கொஞ்சம் கனிவா பேசுங்க. என்னன்னா தங்கத்துக்கும் வெள்ளிக்கும் வித்தியாசம் இல்லையானா, வெள்ளிய செய்கூலி சேதாரம்ல கொடுக்கலாம், தங்கத்தை அப்படி செய்கூலி சேதாரம் இல்லாம கொடுக்க முடியுமா? பொருள் அவ்வளவு தரோம்னா அப்படி இனிமையா பேச பழகுங்க. கொஞ்சம் அவங்களை கோவப்படுத்துவாங்க, அதுக்கு இடம் கொடுக்காதீங்க. நான் முன்னாடியே சொல்லிட்டேன். அடுத்ததா பழைய பாக்கிகள் வசூலாகும். லாபத்தை பொறுத்த வரைக்கும் நீங்க எதிர்பார்த்ததை விட கொஞ்சம் குறைவா வருங்க. அதனால லாபமே வராது அப்படின்னு பயப்படாதீங்க. அடுத்ததா நிதியை பொறுத்த வரைக்கும் நீங்க எதிர்பார்த்த நிதி உதவி மத்தவங்க கிட்ட இருந்து கிடைக்கும். காரியங்கள்ல சாதகமான நிலை காணப்படும். உத்தியோகத்துல இருக்கக்கூடிய சிம்ம ராசியை பொறுத்த வரைக்கும் ரொம்பவே கவனமா இருக்கணும் உங்களுடைய பணிகள்ல. முக்கியமா ஏதாவது ஃபைல்ஸ், முக்கியமான விஷயத்த நீங்க ஹேண்டில் பண்ணிட்டு இருக்கீங்க அப்படின்னாக்கா அதுல கண்ணும் கருத்துமா இருங்க. சக ஊழியர்கள் உங்களுக்கு வேட்டு வச்சிருவாங்க. எந்த ஒரு இக்கட்டான சூழ்நிலையும் மன உறுதியோட சமாளித்து வெற்றி காண்பீங்க இந்த மாசத்தை பொறுத்த வரைக்கும். உங்களுக்கு இத்தனை நாட்களாக இருந்து வந்த எதிர்ப்புகள் நீங்கும். நீண்ட நாட்களாக உங்களுக்கு இருந்து வந்த பிரச்சனைகள் குறையும். எந்த ஒரு காரியமும் சாதகமா முடியுங்க. மேலும் இந்த மாசத்துல விருப்பமானவருடன் ஒரு சந்திப்பு ஏற்படுங்க. அந்த சந்திப்பு உங்களுக்கு பல விதங்கள்ல மகிழ்ச்சியை கொடுக்கும். நீங்க நினைச்சு நினைச்சு சந்தோஷப்படக்கூடிய அளவுக்கு அந்த ஒரு சந்திப்பு இருக்குங்க. அடுத்த கலைத்துறையில இருக்கக்கூடியவங்களுக்கு பொறுத்த வரைக்கும் வாக்குவாதத்தை தவிர்ப்பது ரொம்ப நல்லது. ராசிக்கு 9ஆம் இடமான பாக்கியஸ்தானத்துல சஞ்சாரம் செய்யக்கூடிய சுக்கிர பகவான் குருவிற்கு கேந்திரம் பெறுவதால மிக நன்மையான காலகட்டத்துல இப்ப இருக்கீங்க. சக கலைஞர்களிடம் அனுசரித்து போவது கலைத்துறையில் இருக்கக்கூடியவங்களுக்கு ரொம்பவே நல்லதுங்க. அடுத்து அரசியல்ல ஈடுபட்டக்கூடிய சிம்ம ராசியை பொறுத்த வரைக்கும் வீண் பேச்சை குறைப்பது ரொம்ப நல்லது. எடுத்த காரியங்களை செய்து முடிப்பதுல தாமதம் உண்டாகலாங்க. அடுத்த மாணவர்களை பொறுத்த வரைக்கும் கல்வியை பத்தின கவலை உண்டாகும். தடைகளை தாண்டி முன்னேற முயற்சி செய்வீங்க. உங்களுடைய முயற்சிகளும் வெற்றியை கொடுக்கும். இப்போ வரைக்கும் பார்த்தது வந்து பார்த்தோம்னாக்க பொதுவா சிம்ம ராசிக்கான ஜூலை மாத பலன்களை பார்த்தோம். இதுல நட்சத்திர பலன்களை பாக்குறப்ப இன்னும் உங்களுக்கு கூடுதலான ஒரு தெளிவு கிடைக்கும். அந்த வகையில மகம் நட்சத்திரத்துக்கு இந்த மாதத்தை பொறுத்த வரைக்கும் மனசுல இருந்து வந்த சோர்வு நீங்கி உற்சாகம் உண்டாகும். நீங்க எதிர்பார்த்த தகவல்கள் எல்லாமே சாதகமான முடிவோட வந்து சேரும். பண வரத்து கூடும். நண்பர்களுக்கும் சரி நெருங்கியவர்களுக்கும் சரி மிகப்பெரிய உதவிகளை செய்து பாராட்டுகளை பெறுவீங்க. நீ இல்லைன்னா அவ்வளவுதான்ப்பா என் வாழ்க்கை அப்படிங்கிற அளவுக்கு நீ மத்தவங்களுக்கு உதவி செய்ய போறீங்க. மேலிடத்துல இருந்து உங்களுக்கு சந்தோஷமான செய்திகள் வரும். உத்தியோக பணிகள்ல இருக்கக்கூடியவங்களுக்கும் அரசியல் துறையில ஈடுபட்டிருக்கக்கூடிய அன்பர்களுக்கும். அடுத்த பூரம் நட்சத்திரத்தை பொறுத்த வரைக்கும் இந்த மாதம் படிப்படியான வளர்ச்சியை காண போறீங்க. வருமானம் நன்றாக இருக்கும். புதுசா வண்டி வாகனம் வாங்கக்கூடிய ஒரு வாய்ப்பும் கிடைக்குங்க. மனசுல உற்சாகம் ஏற்படும். உங்க குடும்பத்துல இருக்கக்கூடியவங்க சொல்றத சாதாரணமா எடுத்துக்கொள்வது ரொம்ப நல்லதுங்க. அடடா இவங்களே இப்படி சொல்லிட்டாங்களே, நம்ம குடும்பத்துல இருக்கிறவங்களே இப்படி நம்மள தப்பா நினைச்சிட்டாங்களே அப்படின்னு எதுவுமே யோசிக்கங்க. பேசினா பேசிட்டு போறாங்கன்னு விட்டுடுங்க. பொறுப்புகள் அதிகரிக்கும். மனசுல இருந்து வந்த பயம் நீங்கி புதுசா ஒரு துணிவு ஏற்படுங்க. வீண் வாக்குவாதங்களை மட்டும் தவிர்ப்பது ரொம்ப நல்லது பூரம் நட்சத்திரத்துக்கு. அடுத்ததா உத்திரம் 1ஆம் பாதம். உங்களை பொறுத்த வரைக்கும் இந்த மாதம் எடுத்த காரியங்கள் எல்லாமே கைகூடும். விரோதிகளும் நண்பர்களாக மாறுவாங்க. உங்களுக்கு ஏற்பட்டிருந்த மறைமுக எதிர்ப்புகள் விலகும். பண வரத்து திருப்தி தருங்க. கடன் விவகாரங்கள்ல ரொம்பவே எச்சரிக்கையா இருக்கணுங்க. அடுத்த உத்தியோக பணிகள்ல இருக்கக்கூடிய உங்களுக்கு செய்தொழில்ல முன்னேற்றம் உண்டாகும். தொழில் வியாபாரத்துல இருந்த போட்டிகள் குறையும். ஆக மொத்தத்துல ஜூலை மாதம் அப்படிங்கிறது சிம்ம ராசிக்கு பல விதங்கள்ல நல்லதை தான் கொண்டு வந்திருக்கு. ஒரு சில விஷயங்கள்ல மட்டும் நீங்க கவனமா இருந்துட்டா மட்டும் போதுங்க. அடுத்த உங்களை பொறுத்த வரைக்கும் பரிகாரம் அப்படின்னு கேட்டீங்கன்னா, அருகில் இருக்கக்கூடிய சிவன் ஆலயத்துக்கு சென்று வணங்கி அவருக்கு அர்ச்சனை செய்ய நீங்க எதிர்பார்த்த காரிய வெற்றி உண்டாகும். மனசுல பலம் கூடுங்க. எந்த ஒரு விஷயத்தையும் செய்து முடிக்க முடியும் அப்படிங்கிற ஒரு துணிவு உண்டாகும். ஓகேங்களா? சோ இதை மட்டும் ஃபாலோ பண்ணிக்கோங்க. அடுத்த அதிர்ஷ்டமான கிழமைகள்னு பார்த்தோம்னாக்கா சிம்ம ராசிக்கு ஞாயிறு மற்றும் வியாழன்க. ஞாயிற்றுக்கிழமைகளை முக்கியமா சூரிய பகவானை நமஸ்காரம் செய்யறதுக்கு மறக்காதீங்க. ஏன்னா உங்களுடைய ராசிக்கு அதிபதி சூரிய பகவான். சூரிய பகவானுக்கு உரிய நாள்னு பார்த்தோம்னா ஞாயிற்றுக்கிழமை. ஒவ்வொரு நாளுமே நீங்க சூரிய பகவானுக்கு ஒரு நமஸ்காரம் செய்யறது ரொம்பவே சிறப்பு சிம்ம ராசியை பொறுத்த வரைக்கும். அடுத்த சந்திராஷ்டமம்னு பார்த்தோம்னாக்கா வரக்கூடிய ஜூலை மாதம் 26, 27 இந்த நாட்கள்ல எங்கும் கவனம் எதிலும் கவனம். பெருசா எந்த ஒரு கமிட்மெண்ட்டும் அந்த நாள்ல வச்சுக்காதீங்க. அடுத்த அதிர்ஷ்டமான தினங்கள்னு பார்த்தோம்னா ஜூலை மாதத்துல 19 மற்றும் 20ங்க. இந்த நாட்கள்ல சுப நிகழ்ச்சிகளை செய்ய பயன்படுத்திக்கோங்க. எங்கும் வெற்றி எதிலும் வெற்றி கிடைக்கும். இவ்வளவுதாங்க. இதை மட்டும் கொஞ்சம் வந்துட்டு ஃபாலோ பண்ணிட்டுனாவே போதும். கடவுளுடைய அனுகிரகத்தினால ஜூலை மாதம் அப்படிங்கிறது பல விதங்கள்ல உங்களுடைய கஷ்டங்களை போக்கி ஒரு வளமான வாழ்க்கையை ஏற்படுத்தும்ங்கிறதுல நான் உங்களுக்கு உறுதியளிக்கிறேங்க. ஓம் சிவபெருமானை போற்றி போற்றி. இந்த வீடியோ பதிவு உங்களுக்கு பிடிச்சதுனாக்கா நம்ம வீடியோக்கு லைக் பண்ணுங்க, நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மேலும் பிடிச்சது அப்படின்னாக்கா ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்க. நல்லதே நடக்கும், நல்லது மட்டுமே நடக்கும். வாழ்க வளமுடன்.